அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் குரோதி வருஷம் மூன்றாவது ரேங்க், அதாவது குரோதி வருஷம் குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு வருடகிரகங்களை வைத்து இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது இடம் கிடைக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் எதிர்காலம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்திகள் சாதகமில்லாமல் இருந்துச்சுன்னா குரோதி வருஷம் குழப்பங்களும் மனப்புலம்பல்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. நம்முடைய சேனலில் நட்சத்திர கந்தாய பலன், குரோதி வருடம் நட்சத்திர பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வரை ஓராண்டு காலம் பன்னிரெண்டு மாத காலம் ரிஷபம், மிதுனம், சிம்மம், கும்பம், மீனம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் குரு பலன் இல்லை. கோச்சாரத்தில் குரு பலன் வரும்போது மட்டும்தான் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் செயல்பாடுகளும் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் மிகச்சிறப்பாக இருக்கும். கை நிறையாக பணம் சம்பாதிக்க முடியும். குரு பலன் இல்லைன்னா மனம் வந்து குழப்பம் அடையும். நம்முடைய தேடல்கள் அதிகரிக்கும். பல விஷயங்களை மனம் வந்து யோசிக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா அப்படின்னு எதையோ ஒன்று செய்து பண விரயங்களை ஏற்படுத்தும். குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகான் பெயர்ச்சியாகிறார். குருபகான் ரிஷபராசியில் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பராசிக்கு ஜென்ம சனி, மீன ராசிக்கு விரயச்சனி, ரிஷப ராசிக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் ஜீவன சனி, சிம்ம ராசிக்கு கண்டகச்சனி, மிதுன ராசிக்கு பாக்கியச்சனி.
இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மூலம் பெரிய அளவு உங்களுக்கு வந்து ஒத்தாசை கிடைப்பது கடினம். மீனம் கும்பராசிக்கு ஏழரை நாட்டு சனியின் பாதக பலன்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். சிம்ம ராசிக்கு கண்டகச்சனியின் அவஸ்தைகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம், உங்களுடைய நண்பர்களிடம், கூட்டாளிகளிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் சிம்மராசிக்காரர்கள் பார்த்துக்கணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும்போது தந்தையை விட்டு பிரிந்து வெளியிடத்தில் வேலை பார்க்கக்கூடிய நிலை வரும். அல்லது தந்தையிடம் ஏட்டா போட்டி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும். ரிஷப ராசிக்கு ஜென்ம குரு சனி பகவானை விட ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த குரு பகவான். ஜென்ம ராசியில் குரு பகவான் வரும்போது உங்களுடைய சிந்தனைகளும் உங்களுடைய எண்ணங்களும் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு கோபதாபங்களை ஏற்படுத்தும். அதனால் வந்து உங்கள் குடும்ப பெரியவர்கள் உங்களுக்கு புத்திமதி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இதை செய்யாதா, அதை செய்யாதா, அப்படி செய்யாதா, இப்படி செய்யாத அப்படின்னு. ரிஷபராசிக்காரர்கள் பெரியோர்களுடைய வழிகாட்டுதலின்படி, பெரியோர்களுடைய புத்திமதிப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ராசிக்கு கோச்சாரத்தில் குருபலன் வரும்போது அவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் பேச்சுகளும் பெருந்தன்மையாக இருக்கும், உறுதியாக இருக்கும். குருபலன் இல்லைன்னா, குரு வந்து கெட்ட ஸ்தான பலம் பெறுகிறார் என்றால் ஏனோ தானோ அப்படியா இப்படியா அப்படின்னு தான் இருக்கும். ரிஷபம், மிதுனம், சிம்மம், கும்பம், மீனம் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் குரோதி வருஷம் பெரிய அளவு குழப்பம் அடைய தேவையில்லை. நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு குடும்பத்தில் புலம்பிக் கொண்டிருக்க தேவையில்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்தியை நடந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுக்கலாம். ஸ்ட்ராங்காக எதையும் உடனுக்குடன் ஜெயிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் ஒரு நிரந்தர வருமானத்தை கொடுக்கும். அன்றாட பணிகளை அன்றாடம் செய்து, இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நாட்களை கடத்தும்போது வருமான குறைபாடு ஏற்படும், பணத்தட்டுப்பாடு உருவாகும். அன்றாட பணிகளை அன்றாடம் செய்யும்போது பணப்பிரச்சனை இல்லாமல் ரிஷபம், மிதுனம், சிம்மம், கும்பம், மீனம் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். சிம்ம ராசிக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே குரு பகவான் வரப்போகிறார். பத்திலே குரு அமர்ந்தால் பதவி நாசம், தொழில் நாசம் என்று சொல்லப்பட்டுள்ளது.
பத்திலே குருபகவான் வரும்போது வாக்கிய பஞ்சாங்கப்படி தரித்திரம் பிடித்து பிச்சை எடுத்து ஒரு மனிதனுடைய நிலை தலைகீழாக மாறிவிடும், எதிர்பாராத வறுமை வந்துவிடும் என்று சொல்லப்பட்டுள்ளது. வேலையில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவண்யங்கள் இல்லாமல், போட்டி பொறாமை இல்லாமல் சிம்மராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பத்திலே குருபகவான் அமரும்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் உங்கள் பதவியிலும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் ஏமாந்தீங்கனாலும் பதவி பறி போயிடும். உங்களுக்கு வரவேண்டிய சம்பளம் தடைபடும். இதை வந்து சிம்மராசிக்காரர்கள் முழு மனதாக ஏற்று அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். சிம்மராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். கண்டகச்சனி, எதையுமே தாமதப்படுத்துவார். உங்களுடைய செயல்பாடுகளை வேகமாக உடனே நிறைவேற்ற மாட்டார். ஒரு தடவைக்கு பல தடவை யோசிக்கணும். ஒரு தடவைக்கு பல தடவை ஒரு வேலை செய்து முடிக்கங்காட்டியும் அலையணும். சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது குரோதி வருஷம் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு திசையோ குரு புத்தியோ நடக்கிறதென்றால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா குரு பகவான் தான் அஷ்டமாதிபதி. அவர் வந்து பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பலனை கொடுப்பதை விட அஷ்டம பலனை சிம்மராசிக்காரர்களுக்கு அதிகமாக கொடுத்து விடுவார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ள வேண்டும். மீன ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய பொருளாதார நிலை எதிர்பார்த்த மாதிரி ஏற்ற இறக்கங்களையே காட்டும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் போட்டி போடாதீங்க. வேலையில் மாற்றங்களை ஏற்படுத்தாதீங்க. செய்கின்ற வேலையை தொடருவது மீன ராசிக்காரர்களுக்கு நல்லது. கும்ப ராசிக்கு நான்காவது வீட்டிலே குருபகவான் அமர்கிறார். கோச்சாரத்தில் குருபகவான் நான்காம் இடம் வருவது நாய்படாத பாடு என்று சொல்லப்பட்டுள்ளது. சுகஸ்தானம், வண்டி வாகனங்கள் பழுதாகும். சில பேருக்கு வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். புதிய வீடு, புதிய வண்டி வாகனங்கள், நிலபுல சொத்துக்கள் வழியில் திடீர் விரயங்களும் எதிர்பாராத தண்டங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டும். தேவையில்லாமல் கடன் வாங்கி கடன்காரனாக ஆகிவிடாதீர்கள். சுகஸ்தானத்திலே குருபகவான் வரும்போது சுக தேவைக்காக தவறான பழக்க வழக்கங்களிலும் உங்களுடைய பொருளாதாரம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குருபகவான் அமரும்போது சுகபோகத்தை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். குருபகவான் வந்து ஏமாற்றும் கிரகம்.
மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாவது இடமான விரயத்திற்கு குருபகவான் வருகிறார். பாதகாதிபதி விரயத்தில் மறைவது யோகம்தான். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். மற்றபடி தொழில் வேலையில் கொஞ்சம் கூடுதல் அலைச்சல், வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை அலைச்சலுடன் பொருள் எட்டக்கூடிய நிலை வந்து மிதுன ராசிக்கு ஏற்படுகிறது. குரோதி வருஷம் உங்களுக்கு அதிக அலைச்சலும் மனப்புலம்பல்களும் ஏற்படுத்தக்கூடிய கோச்சார கிரக நிலைகள் இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகம் நல்ல நிலையில் ஸ்ட்ராங்காக திசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக கொடுக்கிறதென்றால் கோச்சார பலன் உங்களுக்கு பெரிய அளவு பாதக பலன் இல்லாமல் இருக்கும். சுய ஜாதக திசா புத்திகளும் சாதகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கோச்சாரம் வலுவாகி உங்கள் வசதி வாய்ப்புகளை குறைக்கும். ரிஷபம், மிதுனம், சிம்மம், கும்பம், மீனம் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எதிலும் முன்னெச்சரிக்கையாக கவனமாக குரோதி வருஷம் உங்கள் பொருளாதார நிலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.